ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி G T A five ஒரு முக்கியமான secret Location தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். அந்த கேபிள் கிரேன் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே தான் போகிறோம். வாங்க, எவன்கிட்டயாவது வண்டியை பிடுங்கிட்டு அப்படியே போகலாம் நாம.
I wanna be the greatest. Everybody on the fake shit. I look around and feel like everybody is the fakest. I make this every day and I'm impatient.
ஏய், இந்த வண்டி நல்லா இருக்கே, நிப்பாட்றா டேய். எனக்கு வண்டியை கொடுத்துட்டு நீ இந்த வண்டியை எடுத்துக்கடா. டேய் இறக்குடா. ஓ ஆண்டி, நல்லா அந்த காலத்து வண்டியை நல்லா மாடிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. போகிற வழியெல்லாம் காடுன்றதுனால மானு, புலி, சிறுத்தைன்னு நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நமக்கு முன்னாடி கூட ஒன்று ஓடிக்கிட்டு கிடக்கு. ஓரமாக போ பக்கி, நான் தான் போயிட்டு இருக்கேன்ல. அப்போ இடையில வந்து விழுந்து செத்து என்ன சொல்லி பாரு, சொல்லி முடிக்கல அதுக்குள்ள.
What you crossing for, man?
மக்களே, வண்டி இந்த வண்டியும் ஏற மாட்டேங்குது, மலை ஏற மாட்டேங்குது. நமக்காக மலையிலேயே எவனோ ஒருத்தன் வண்டியை வச்சுருக்கான். இது என்ன எஃப் ஒன் ரேஸ் வண்டி மாதிரி இருக்கே, அதான் மாடிஃபை பண்ணி வச்ச மாதிரி இருக்குது. போவோம், எடுத்துகிட்டு போவோம். மக்களே, சரியான மலை மக்களே. நம்ம வெள்ளங்கிரி மலையை விட பெருசாக இருக்கும் போல். நான் ஒரு வீடியோ பார்த்தேன், G T A five video. அதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த தான் வந்து secret Location சொல்லியிருப்பானுங்க. இந்த இடத்துல ஏலியன் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருப்பானுங்க. ஆனால் நான் வந்து பார்த்தப்போ வந்து நம்மளை ஏமாற்றிட்டாங்க. அந்த வீடியோவில் மோட் மோட் சேஞ்ச் பண்ணி எடுத்துப்பானுங்க போல். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா டெலஸ்கோபிக் மட்டும்தான் இருக்குது. ஆனால் நாம் பார்க்க வந்த இடம் இது இல்லை, இன்னொரு இடம். அங்கே போகலாம். பரவாயில்ல, ரெண்டு டேட் பைக் வச்சுருக்கானுங்க, நமக்கு யூஸ் ஆகும். போகலாம் போகலாம், எங்கேயும் விழுந்துடாமல் போயிடணும். இதுதான் மக்களே லொக்கேஷனு. அதான் அது கீழே கரெக்டாக அந்த ஏலியன் Location சொன்னேன்ல, அந்த லொக்கேஷனுக்கு கீழே வந்தோம்னா இந்த இடம் இருக்கும். இதை பார்த்தா அவ்வளோ பெருசாக இதில் என்னடா சீக்ரெட் லொக்கேஷன்ற மாதிரி தெரியும். பட் இந்த இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு இலை ஒன்று இருக்கும். அந்த இலையை பிடுங்கி சாப்பிட்டதுக்கப்புறம் தான் ஒரு ஆச்சரியமே நடக்கும். கூடு விட்டு கூடு பாயிற மாதிரி நம்மளை கழுகா வந்து மாற்றிடுவாங்க. நம்ம கழுகா வந்து பறக்கலாம், நிற்கலாம், ஓடலாம், என்ன வேணால் பண்ணலாம்.
Ooh, oh, oh, wow. Just wow, man. God, this is amazing.
ஏன் கக்கா கூட போகலாம்.
This is real shit.
நிஜமாக தான் பார்க்கல, அதுலேயே வந்து ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க
This is where I belong. This is me.
போகிறதுக்கு. நீ வேணால் பறக்கும் போது நான் காட்டுறேன் பாருங்க.
Finally, I made something of myself. Finally, I belong.
Finally! This is great! This is amazing! Wow, look at me.
Amazing. ம் Franklin கத்திட்டே இருக்காரு ஊரில்.
The Hulk.
ஆனால் கிட்டத்தட்ட நம்மளும் இதே போல் மாறுறோம்னா எப்படி இருக்கும்? ஒரு மலைக்கு போய் நம்ம நின்று நம்ம க பிடிச்ச பறவையாக வந்து மாறிக்கலாம். பறவையாக வந்து எங்கே வேணால் போய்க்கலாம், எங்கே வேணால் வந்துக்கலாம் அப்படின்றது தான் எப்படி இருக்கும் மக்களே. உங்களுக்கு என்ன தோணுது கமெண்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். ரொம்ப லாங் போகிறதெல்லாம் வந்து ரொம்ப லேட் ஆகும் போல் மக்களே. அப்படியே அப்படியே பறந்துக்கிட்டே ரொம்ப லாங் போகிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான் நினைக்கிறேன். கஷ்டன்றதை விட டைம் ஆகும்னு நினைக்கிறேன். பட் நல்லா இருக்குல்ல இந்த வியூவில் பார்க்கறதுக்கு. சிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே வந்து இதுலேயே ரவுண்ட் அடிச்சிருப்பேன் மக்களே. உங்களுக்காக தான் வந்து சரின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் காட்டிட்டு ஆஃப் பண்ணிட்டேன். மறுபடியும் நமக்கு எப்போ வேணுமோ அப்போ மனுஷனாக மாறிக்கலாம். நல்லா இருக்குல்ல? உங்களுக்கும் இப்படி ஒரு வரம் கிடைச்சா எப்படி இருக்கும்? கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. இதே போல் secret Location நிறைய இருக்குது மக்களே. ஒன் பை ஒன்னாக நான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks மக்களே.